வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை இருட்டே சித்திரமாய். எழுதியவர் மலர்வண்ணன். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. என்னங்க, கல்யாணி வந்திருக்கா? கீழே இருந்தபடியே குரல் கொடுத்தாள் என் மனைவி தமிழரசி. சட்டென்று என் மனசுக்குள் பயம் குடைய ஆரம்பித்த மாதிரி இருந்தது. ஏனோ தெரியவில்லை, அவளை நான் ஏன் சந்திக்க வேண்டும்? கண் கொள்ளாமல் போய்விட்டால் என்ன? நேருக்கு நேர் அவளை நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்ற நினைவுதான் என்னை பயமுறுத்தி தப்பிப்போ என்று எச்சரித்தது. அவளை நாம் வேறு விசாரித்து துயரப்படுத்துவானேன் என்று சமாதானப்படுத்தி கொண்டேன். கல்யாணி எங்கள் வீட்டு வேலைக்காரி. வயது நாற்பதுக்கு மேல்தான் இருக்கும். இருபத்தி இரண்டு வயதில் அவளுக்கு ஒரு மகன் இருக்கிறான். சரியான தடிமாடு. இவளுக்கு யமனே அவன்தான். அவனை நினைக்க நினைக்க எனக்குள் கோபம் கொப்பளித்து பெருகிக் கொண்டே போகிறது. என்னங்க என்றாள் தமிழரசி மறுபடியும். வந்துட்டேன் என்றவாறே படித்து கொண்டிருந்த புத்தகத்தை கீழே வைத்து படித்து கொண்டிருந்த பக்கத்தில் வைக்க ஒரு துண்டு அட்டையை எடுத்தேன். உள்ளே வைத்து புத்தகத்தை மூடி மேஜை மேல் போட்டேன். என்ன செய்யலாம் என்று புரியாமலேயே கீழே இறங்கினேன். ஹாலின் மத்தியில் சோஃபாவுக்கு எதிரில் கல்யாணி நின்று கொண்டு இருக்க தமிழரசி சோஃபாவில் உட்கார்ந்திருந்தாள். என்னை கண்டதும் எழுந்தாள். கல்யாணியின் கண்கள் கலங்கி இருந்தன. தலையில் பெரிய அளவில் ஒரு கட்டு, அதன் மேல் ரத்தம் திட்டு திட்டாக பரவி கிடந்தது. என் கண்கள் லேசாக பனித்தன. என்ன கல்யாணி, ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தியா? ஆமாங்க ஐயா, அந்த பாவி மகன் இன்னைக்கு காலையிலேயே விறகு கட்டையாலே அடிச்சிட்டான். பொன்னி காலையிலேயே வந்து சொன்னா, அதுல இருந்தே உன்னை பார்க்கணும்னு இருக்காரு என்றாள் தமிழரசி. கல்யாணி நெகிழ்ந்து போனாள். ஐயாவுக்கு ரொம்ப இலகுன மனசு, அதுதான் காலையிலேயே கிட்டு குடிக்க காசு கேட்டான், இல்லைன்னு அடிச்சிட்டான். ஊரே கூடி போச்சு. அந்த கூட்டத்துல நானும் இருந்தேன் கல்யாணி என்று சொல்லதான் நினைத்தேன், சொல்லவில்லை. காலையில் எனது நண்பர் ஒருவரை தென்னங்கன்று வாங்குவது சம்பந்தமாக பார்த்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். ஒரு வீட்டின் முன் ஏராளமான கூட்டம் இருப்பதை கண்டேன். கொஞ்சம் நிதானித்தேன். ஒரு கரடு முரடான இளைஞன் இந்த கல்யாணியின் குடுமியை பிடித்தபடியே வாசலில் சுழன்று கொண்டிருந்தான். என் வீட்டு வேலைக்காரி என்றதும் எனக்கு கவனம் அதிகரித்தது. கல்யாணி பலமாக கதறிக்கொண்டிருக்க அந்த இளைஞன் அவள் முதுகிலும் முகத்திலும் சரமாரியாக அடித்தான். பாவி பாவி, பெத்த தாயை இப்படி போட்டு அடிக்கிறானே என்றாள் என் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த ஒரு கிழவி. அட, இவன் இவளோட மகனா என்றேன் நான். ஆமாங்க, சரியான முரடன், ஒரு வேலை வெட்டி கிடையாது, எப்பவும் குடியும் சீட்டாட்டமும் தான். கல்யாணி பாவம், நாலு வீடுகள்ல சட்டி கழுவி இவனுக்கு சோறு போடுறா. கிழவி அங்கலாய்த்தாள். அட நாயி, என்ன ஏண்டா இப்படி போட்டு அடிக்கிற என்று கதறினாள் கல்யாணி.
அவள் மகன் வாயை திறக்கவே இல்லை. குடுமியை பிடித்து திருகிக் கொண்டே இருந்தான். ஆள் படு வாட்ட சாட்டம். கைகள் கரணை கரணையாக இருந்தன. அதனாலேயோ என்னவோ யாரும் தடுக்க காணோம். வலி பொறுக்க முடியாத கல்யாணி தன் மகனை திட்ட ஆரம்பித்தாள். கல்யாணியின் மகன் அவளை வேகமாக உதறித்தள்ள அவள் கீழே மல்லாந்து விழுந்தாள். அவன் எதையோ தேட விறகு கட்டை ஒன்று கண்ணில் பட்டுவிட்டது. தூக்கினான். சமாளித்து எழுந்த கல்யாணியின் தலையில் பலமாக அடிக்க ரத்தம் குபுக் குபுக்கென்று பாய ஆரம்பித்தது. உயிரை கவ்வும் ஓர் அலத்தலோடு மறுபடியும் சாய்ந்தாள் கல்யாணி. அப்புறம் ஒரே நிசப்தம். ஐயோ, கிட்டான் அவங்க அம்மாவை அடிச்சு கொன்னுட்டான் என்றவாறே ஓடினாள் என் அருகே இருந்த கிழவி. நல்ல வேளை அப்படி எதுவும் ஆகவில்லை. அரை மணி நேரத்தில் எழுந்து உட்கார்ந்து விட்டாள் கல்யாணி. ஐயா என்ற கல்யாணியின் குரல் என் நினைவை கலைக்க நனவு நிலைக்கு வந்தேன். என்ன இது, அடி பலமா இருக்கே? ஆமா, தினமும் குடிச்சிட்டு வந்து ரகளை பண்ணுவானாமே என்றேன். இப்படி ஒரு கேள்விக்காக காத்திருந்த மாதிரி வரிந்து கட்டி கொண்டு பதில் சொல்ல ஆரம்பித்தாள் கல்யாணி. அதை ஏன் கேக்குறீங்க? இவனோட அப்பன் இவன் என் வயிற்றிலே இருக்கிறப்பவே எவ்வளோ ஒரு கிறுக்கியை இழுத்துக்கிட்டு ஓடிட்டான். இவனை சுக்க தின்னு முக்கி பெத்தேன். இன்னைக்கு இந்த கொல்லையிலே போறவன் என்னை கொல்றதுக்குன்னே அலையறான். ஏதாவது செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்துடன், விடு கல்யாணி, நடந்ததை பேசி என்ன ஆகப் போகுது? அவனை திருத்த முடியுமான்னு பாரு என்றேன். அவனையா? இனிமேலா? அது எப்படி ஐயா முடியும்? இங்க பாரு, வீட்டுக்கு அடங்காத பிள்ளை ஊருக்கு அடங்கியே தீரும். போலீஸ்லயே சொல்லி இழுத்து விடு. எனக்கு தெரிஞ்ச டிஎஸ்பி ஒருத்தர் இருக்காரு, சிவராஜுன்னு பேரு. அவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் மிரட்ட சொல்லட்டுமா? ஐயோ, போலீஸா? பயப்படாத, கேஸெல்லாம் வேண்டாம்னு சொல்லிடுறேன். சும்மா மிரட்டுவாங்க, அது போதாதா? கல்யாணி வேகமாக பேசினாள். போதாதுங்க ஐயா, அவனை ரெண்டு வருஷம் ஜெயில போடணும். அவன் செய்யற தப்புக்கு இருபது வருஷமே போடலாம். அவனால உனக்கு என்ன லாபம்? கழுதையை அடிச்சு விரட்டாம இத்தனை வருஷம் இருந்துட்டியே. பாம்பை பெத்தா வேலியிலேயா விட முடியும்னு நினைச்சிட்டேன். கல்யாணி, உன் மகனை பத்தி நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவனை எனக்கு மனுஷனா தெரியல. பேசாம தலைமுழுகு. எனக்கு வந்த ஆவேசத்தில் வார்த்தைகளை கொட்டினேன். ஆமாங்க ஐயா, அப்படித்தான் பண்ண போறேன். இனி எனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றாள் கல்யாணி தீர்மானமாக. மாலை மணி ஆறு இருக்கும். தமிழரசி மேலே வந்தாள். என்னங்க, இந்த கல்யாணி ரொம்ப பாவம். நேத்து பூராவும் ஒண்ணுமே சாப்பிடலையாம். காலையிலேயே ஏதோ கொஞ்சம் சமைச்சிருக்கா. இவ மகன் கிட்டு வந்து சட்டியை போட்டு உடைச்சிட்டானாம். எல்லாம் வீணாகி போச்சேன்னு அழறா. பாவம், ரெண்டு நாளா பட்டினியா. அடபாவமே, அவன் செத்தாதான் இவளுக்கு நிம்மதி போல இருக்கு. சரி, நீ ஏதாவது கொடு, சாப்பிடட்டும். ஒன்னும் இல்லைங்க, இனிமேதான் சமைக்கணும். இருந்து சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னா கேட்க மாட்டேன்னு சொல்றா. ஒரு நிமிஷ யோசனைக்கு பிறகு மேஜை டிராயரை இழுத்து பர்ஸை எடுத்தேன். இரண்டு ரூபாயை உருவினேன். இந்தா, ஹோட்டல்ல ஏதாவது சாப்பிட்டுட்டு போக சொல்லு. மகனை பத்தி என்னென்னவோ சொன்னான். கடைசியில நாம் என்ன செய்யணும்னு சொல்லாம போயிட்டா. டிஎஸ்பி கிட்ட சொல்லவான்னு கேளு.
தமிழரசி வாங்கி கொண்டே, இன்னைக்கு ஏழு மணிக்கு மரகதமும் வெற்றிவேலும் வருகிறதாக சொல்லியிருக்காங்க. மரகதத்துக்கு முந்திரி கேக்குன்னா இஷ்டமாச்சே, கண்ணன் ஸ்வீட் ஸ்டாலில் பத்து முந்திரி கேக் வாங்கிட்டு வந்துடுங்களேன் என்றாள். சரி என்றேன். தமிழரசி போய்விட்டாள். வீட்டில் நானும் என் மனைவியும் மட்டுமே. எனவே எடுபிடி வேலைகள் நான் தான். கல்யாணி பாத்திரம் கழுவி வீடு கூட்டுவதோடு சரி. சட்டையை எடுத்து அணிந்து கொண்டேன். தலையை வாரி சொட்டையை சிரமப்பட்டு மறைத்த பிறகு புறப்பட்டேன். நான் கண்ணன் ஸ்வீட் ஸ்டாலை நெருங்கிய போது கடையில் ஏராளமான கூட்டம் இருந்தது. கொஞ்சம் குறையட்டும் என்று நினைத்தேன். இந்த கூட்டத்தில் முண்டியடிக்க நம்மளால் ஆகுமா? ரோட்டில் போய்கொண்டு இருந்த பஸ்ஸையும் கடையில் கூடி நின்ற கூட்டத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டு நின்றேன். அப்போதுதான் கல்யாணி என் கண்ணில் பட்டாள். ஸ்வீட் ஸ்டாலில் கும்பலுக்கு மத்தியில் இருந்து பிதுங்கியபடியே வெளியே வந்து கொண்டிருந்தாள் அவள். தலையில் இருந்த கட்டு அவளை நன்றாக அடையாளம் காட்டியது. அவள் என்னை கவனிக்கவில்லை. ஆனாலும் என்னை நோக்கிதான் வந்து கொண்டிருந்தாள். இரண்டு ஜிலேபிகளை இறுக்கி பிடித்து கொண்டிருந்த பாலித்தீன் கவர் ஒன்று அவள் கையில் இருந்தது. கல்யாணி என்னை பார்த்து விட்டாள். சந்தோஷமாக சிரித்தாள். ஏதோ ஒரு மனநிறைவு அவளுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொண்டேன். என்ன கல்யாணி, யாருக்கு ஜிலேபி என்றேன். கல்யாணி ஜிலேபியை ஒரு தரம் பார்த்தாள். பிறகு என்னை பார்த்தாள். கடைசியில் பல்லெல்லாம் தெரிய இப்படி சொன்னாள். எல்லாம் என் மகன் கிட்டுக்குதானுங்க. ஜிலேபினா அவனுக்கு உயிர் ஐயா. பாவம், பிறந்ததுல இருந்தே ஒரு சுகத்தையும் அவன் கண்டதில்லை. கடையிலே ஜிலேபியை பார்த்துட்டு கிட்டு ஞாபகம்தான் வந்தது. நீங்க கொடுத்த ரெண்டு ரூபா வேற இருந்தது, அதான் வாங்கிட்டு போறேன். வரட்டுங்களா? இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. என்னதான் தாயை அடித்தாலும் மகனை மகன்கிட்ட சண்டை வந்தாலுமே அந்த தாய் பாசம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சொல்ல முடியாதுங்கிற மாதிரி ஒரு பாசம். தென்னையை வச்சா இளநீர், பிள்ளைய பார்த்தா கண்ணீருன்னு சொல்லுவாங்க. ஸோ என்னதான் அப்படி இருந்தாலுமே பெத்த தாய்க்கு தன் மகன் தான் வந்து மேலுன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ இஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டங்கள் பட்டால் கூட அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள்லாம் மறந்து போய் தன் பிள்ளை அப்படின்னு வரும்போது அவங்க எல்லாத்தையுமே மறக்க தயாராக தான் இருக்கிறாங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.